சந்தோஷமா இருக்கு லைஃப் லாங் பேஷனா இருந்திருக்கு மோட்டர் ஸ்போர்ட்ஸ் அண்ட் நிறைய ஃபேன்ஸ் நேரில் வந்திருக்காங்க நான் சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொல்ல போற விஷயம் உண்மையா நீங்க எல்லாரும் சந்தோஷமா ஆரோக்கியமா மன நிம்மதியோட வாழ நான் கடவுளை வேண்டிக்கிறேன் பாரு குடும்பத்தை பாரு நல்ல படிங்க வேலைக்கு போறவங்க கடுமையா உழைச்சு வேலை பாருங்க ஒர்க் ஹார்ட் பிளே ஹார்ட் நமக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து நாங்க கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா ஒரு நல்ல விஷயம்தான் பட் அச்சீவ் சக்சஸ்

இதில் வந்து ஒரு வண்டியை வந்து த்ரீ டு ஃபோர் டிரைவர்ஸ் ஓட்டுவாங்க ஸோ ஸோ ஆர் ஆல் ரெஸ்பான்சிபிள் ஃபார் ஒன்ஸ் வண்டியை பத்திரமா பாதுகாக்கணும் ரேஸில் அதே சமயத்தில் வந்து நல்ல லேப் டைமிங்ஸ் அச்சீவ் பண்ணணும் தி த டே ஐ மீன் அது பெட்ரோவாக இருக்கட்டும் மெக்கானிக்ஸ் லாஜிஸ்டிக் சப்போர்ட்

நல்ல படிங்க வேலைக்கு போறவங்க கடுமையா முழிச்சு வேலை பாருங்க ஒர்க் ஹார்ட் பிளே ஹார்ட் நமக்கு பிடிச்ச விஷயத்தில் வந்து நம்ம கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா தான் பட் அச்சீவ் சக்சஸ் சோர்ந்து போயிடாதீங்க காம்படிஷன் அதை விட்டு கொடுக்காதீங்க அண்ட் அண்ட் லவ் லவ் யூ யூ ஆல் ஆல் ஒரு வண்டி ஒரு அவங்க இருப்பாங்க வந்து வந்து ஒரு வண்டியை த்ரீ ஃபோர் ஓட்டுவாங்க வண்டியை பத்திரமா பாதுகாக்கணும் ரேஸ்ல அதே சமயத்துல வந்து நல்ல லேப் டைமிங்ஸ் அச்சீவ் பண்ணணும் அட் எண்ட் ஆஃப் த டே எல்லாரும் ஐ மீன் அது பெட்ரூவா இருக்கட்டும் மெக்கானிக்ஸ் லாஜிஸ்டிக் சப்போர்ட் டிரைவர்ஸ் எல்லாருடைய எஃபர்ட்ஸும் கலந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரி போலதான் இட்ஸ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி இஸ் ஆல்சோ அ டீம் Uh, event so all of us, our friends, are going to be results. not ever so, and fans, please sandapoda up life is very short. Sandoosh, uh, and your uh, good take care of your families. Take care of your families. Take care of your families. Love you all.